Hey guys, இப்போது இந்த video-வில் நம்ம வந்து இனிமேல் வந்து Object Oriented Programming பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த Object Oriented Programming அப்படின்னா என்ன? இப்போது நிறைய பேர் வந்து இதே சொல்லுவாங்க, ஊப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை Object Oriented Programming அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அவங்க சொல்லும்போது புரியாது. ஸோ இப்போ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ Object Oriented Programming அப்படின்னா ஆப்ஜெக்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து Object Oriented Programming அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆப்ஜெக்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, கரெக்டாக? ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆப்ஜெக்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறனே தெரிஞ்சிருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பேசிக்கான சில விஷயங்கள் இருக்குது. அதை கற்றுக்கிட்டா தான் நம்ம வந்து ஆப்ஜெக்ட் அப்படின்னா என்னன்னே நம்மளால் வந்து சொல்ல முடியும், உங்களுக்கு அதை புரிய வைக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா oop.php அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஜஸ்ட் வந்து ஒரு பிளாங்கான ஃபைல். நீங்களும் வந்து ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து PHPயில் நிறையா டேட்டா டைப்ஸ் இருக்குது, கரெக்டாக? ஸ்ட்ரிங் இருக்குது, ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி பூலியன் இருக்குது, அப்படின்னு நம்பர் டேட்டா டைப் இருக்குது, கரெக்டாக? இந்த மாதிரி வந்து இப்போது ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு டேட்டா டைப் இருக்குது. PHPயில் ஸ்ட்ரிங் ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லி சம் நேம் வரும். இந்த மாதிரி வந்து ஒரு டேட்டா டைப் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா டைப் இருக்குது, ஓகேவா? இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக டேட்டா டைப்ஸ் இருக்குது ஆல்ரெடி, கரெக்டாக? பட் இப்போது நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டேட்டா டைப் நமக்கு வேணும் அப்படின்னா, இப்போது நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சொல்கிறது மட்டும் அது உள்ளே வர மாதிரி ஒரு டேட்டா டைப் வேணும், அதை நம்ம உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா PHPயில் அந்த மாதிரி நீங்களே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எப்படி என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன செட்டிங்ஸ் வேணுமோ அதெல்லாம் செட் பண்ணி நீங்களே வந்து ஒரு டேட்டா டைப்பை உருவாக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த டேட்டா டைப்பை உருவாக்குறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் வந்து கிளாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போது நீங்கள் வந்து இப்படி வச்சுப்போம். இப்போ இந்த ஸ்ட்ரிங் அண்ட் இந்த நம்பர் அப்படின்னு சொல்லி டேட்டா டைப் இருக்குது. இப்போ எனக்கு வந்து மேபி வந்து என்னோடய வெப்சைட்டில் வந்து கோர்சஸ் இருக்குது இல்லையா? ஸோ எனக்கு வந்து ஒரு கோர்ஸ் டேட்டா டைப் வேணும், ஓகேவா? ஸோ அந்த கோர்ஸ் அப்படிங்கிற அந்த டேட்டா டைப்பில் என்ன வரும் அப்படின்னா கோர்ஸ் டைட்டிலு, கோர்ஸோட வேல்யூ இந்த மாதிரி வரும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு இன்னும் புரியல அப்படின்னா இப்போ எப்படி வந்து ஸ்ட்ரிங் ஈக்குவல் டு அஸ்வின் அப்படின்னு சொல்லி போட்டால் இந்த மாதிரி அந்த டேட்டா டிஃபைன் ஆகுதோ, எனக்கு வந்து கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு டேட்டா டைப் வேணும். அந்த டேட்டா டைப்பில் நான் என்ன பண்ணலாம், என்னால் வந்து கோர்ஸுக்கு ஒரு டைட்டில் போட முடியும், அதுக்கப்புறமா கோர்ஸுக்கு வந்து ஒரு ரேட்டு போட முடியும், ஓகேவா? இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து என்னால் பண்ண முடியணும். இந்த மாதிரி வந்து ஒரு டேட்டா டைப்பை நம்ம எப்படி உருவாக்கலாம் அப்படின்னா அதுக்கு தான் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போது கிளாஸ் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி உருவாக்கலாம் அப்படின்னா சிம்பிள் தான், கிளாஸ் அப்படின்னு போடணும், அவ்வளோதான். எப்படி நீங்கள் வந்து ஃபங்க்ஷனை உருவாக்குவீங்களோ அதே மாதிரி தான் கிளாஸ் அப்படின்னு போட்டுட்டு உங்கள் டேட்டா டைப்புக்கு ஒரு நேம் வேணும், கரெக்டாக?
எப்படி வந்து ஸ்ட்ரிங்குக்கு வந்து ஸ்ட்ரிங் அப்படிங்கிற ஒரு நேம் இருக்குது, நம்பருக்கு வந்து நம்பர் அப்படிங்கிற ஒரு நேம் இருக்குது. அந்த மாதிரி என்னோட டேட்டா டைப்புக்கு வந்து நான் வந்து என்ன நேம் கொடுக்கலாம் அப்படின்னா கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா டைப்போட நேம் கொடுக்குறேன். நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா கிளாஸ் அப்படிங்கிறத விட்டுருங்க. ஜஸ்ட் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா டேட்டா டைப். ஓகேவா? என்னோட டேட்டா டைப்போட நேம் வந்து நான் வந்து கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஜஸ்ட் வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இப்படி வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இப்போது நான் வந்து PHPயில் என்ன டிஃபைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு டேட்டா டைப்பை நான் வந்து டிஃபைன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போது இது உள்ள வந்து நான் சில ப்ராப்பர்ட்டிஸ் சில செட்டிங்ஸ் பண்ணலாம். எப்படி வந்து ஸ்ட்ரிங்கிற வேரியபிள் வந்து ஒரு லெட்டர் வாங்குது அண்ட் நம்பருங்கிற வேரியபிள் வந்து ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் வாங்குது. அதே மாதிரி நான் வந்து என் கோர்ஸ் அப்படிங்கிற வேரியபிள் அந்த டேட்டா டைப்பை யாராச்சும் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா யூசர்கிட்டேருந்து சில விஷயங்களை நான் கேட்கலாம். அவங்க கொடுத்தாதான் அது வந்து வேலிட் ஆகும். இப்போ நான் என்ன கேட்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் எப்படி டைப் பண்ணலாம், வார் அப்படின்னு முதல்ல டைப் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதுதான் கீவேர்டு, வார் அப்படின்னு டைப் பண்ணிட்டு ஸ்பேஸ் விட்டு நீங்கள் என்ன கேட்க நினைக்கிறீங்களோ அதை டைப் பண்ணணும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கேட்குறது வந்து டைட்டில். ஓகேவா? கோர்ஸோட டைட்டில் இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து செட்டிங் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து கோர்ஸோட ப்ரைஸ். ஓகேவா? இப்படி நான் இந்த ரெண்டு விஷயத்த நான் கேட்குறேன். இப்போது என்னோட கோர்ஸ் அப்படிங்கிற இந்த டேட்டா டைப்பை யாராச்சும் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நான் வந்து அவங்ககிட்ட வந்து என்ன கேட்பேன் அப்படின்னா கோர்ஸோட டைட்டில் கேட்பேன், கோர்ஸோட ப்ரைஸ் கேட்பேன். இந்த மாதிரி வந்து ரெண்டு விஷயங்கள் நான் கேட்பேன். ஓகேவா? இப்போ நான் வந்து இதை இந்த டேட்டா டைப் நான் டிஃபைன் பண்ணியாச்சு. இப்போது கோர்ஸுங்கிற டேட்டா டைப்பை யாராச்சும் யூஸ் பண்ணால் டைட்டில் கேட்கும், கோர்ஸோட ப்ரைஸ் கேட்கும். ஓகே, ஸோ இப்போ எப்படி நான் வந்து இந்த டேட்டா டைப்பை வந்து நான் ரியல் லைஃப்பில் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சிம்பிள் தான். எப்படி நீங்கள் வந்து நார்மலாக வந்து ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு வேரியபிள் எப்படி கிரியேட் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஒரு வேரியபிளை கிரியேட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கோர்ஸ் நம்பர் 1 அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு வேரியபிளை ஒன்று கிரியேட் பண்ணுறேன். இது வந்து ஒரு நார்மல் வேரியபிள். ஓகேவா? இப்போது நான் என்ன பண்ணோம் அப்படின்னா நியூ அப்படின்னு போட்டு கோர்ஸ் அப்படின்னு நான் போடணும். ஓகேவா? இதே மாதிரி போடணும். ஸோ இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா இங்கே நான் வந்து நியூ கோர்ஸ் அப்படின்னு நான் போட்டேன் அப்படின்னா என்ன பண்ணும், ஒரு கோர்ஸ் டேட்டா டைப் இருக்கு இல்லையா, ஒரு கோர்ஸ் அப்படிங்கிற டேட்டா டைப்பை உருவாக்கி அந்த டேட்டா டைப்போட செட்டிங்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இருக்குல்ல, எல்லாத்தையுமே கோர்ஸ் 1 அப்படிங்கிற வேரியபிள் வந்து ஸ்டோர் பண்ணிடும். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா நியூ கோர்ஸ் அப்படின்னு சொல்லி நான் கால் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்படி நான் கால் பண்ணால என்ன நடக்கும், கோர்ஸ் உள்ளவருக்கு செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைஸஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, ஒரு டேட்டா டைப், அந்த டேட்டா டைப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செட்டிங்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து கோர்ஸ் 1 அப்படிங்கிற வேரியபிளில் போய் ஸ்டோர் ஆகிக்கும். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணலாம், கீழே போயிட்டு கோர்ஸ் 1 அப்படின்னு போட்டு ஒரு மைனஸ் சிம்பிள் போட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து ஒரு கிரேட்டர் தென் சிம்பிள் போட்டுட்டு, sorry lesser greater than symbol போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளாக டைட்டில் அப்படின்னு போட்டுட்டு ஈக்குவல்ஸ் டு ஏதாவது டைட்டில் போடலாம், PHP அப்படின்னு நான் போடுறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி கோர்ஸ் 1 மைனஸ் கிரேட்டர் சிம்பிள் போட்டு ப்ரைஸ் ஈக்குவல்ஸ் டு 1999 அப்படின்னு நான் போடுறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு டேட்டா டைப்பை டிஃபைன் பண்ணியிருக்கேன். டிஃபைன் பண்ணிவிட்டு நான் வந்து கீழே வந்து அந்த கோர்ஸ் 1 அப்படிங்கிற வேரியபிளில் வந்து இந்த நான் உருவாக்கின டேட்டா டைப் இருக்குல்ல, அதோட செட்டிங்ஸு அதோட ப்ராப்பர்ட்டிஸு எல்லாமே நான் இங்கே கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையுமே நான் வந்து இது உள்ள இந்த வேரியபிள் உள்ள நான் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ வந்து இந்த ஒரு ஒரு டைட்டில்னா என்ன அப்படின்னு சொல்லி நான் டிஃபைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் ஓகே, பட் கிளாஸ் அப்படின்னா என்ன, எனக்கு இது இன்னும் புரியல அப்படின்னு கேட்கலாம். ஸோ கிளாஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட், ஓகேவா? நம்ம டேட்டா டைப்போட ப்ளூ பிரிண்ட், அவ்வளோதான். அந்த கிளாஸ் அப்படிங்கிறதுல என்ன இருக்கும் அப்படின்னா இந்த கோர்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு டேட்டா டைப்போட ப்ராப்பர்ட்டிஸோட ப்ளூ பிரிண்ட்டு, அதாவது டைட்டில் கேட்கும், ப்ரைஸ் கேட்கும், அந்த மாதிரி ப்ளூ பிரிண்ட்டு செட்டிங்ஸ்லாம் என்னென்ன செட்டிங்ஸ் கேட்கும் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணுறது தான் ஒரு கிளாஸ், ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணலாம், சிம்பிளாக போயிட்டு எக்கோ அப்படின்னு போட்டு நான் வந்து சிம்பிளாக இப்படி போட்டு கோர்ஸ் 1 மைனஸ் அப்படின்னு போட்டு நான் வந்து ப்ரைஸை வந்து நான் வந்து எக்கோ பண்ணலாம். ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா என்னோடய கோர்ஸ் ப்ரைஸ் வந்து எக்கோ ஆகுது பார்த்தீங்களா? ஈவன் வந்து நான் டைட்டில் வந்து என்னால் வந்து இது பண்ண முடியும், ஓகேவா? ஸோ இப்போ வந்து இப்படி ஏன் கஷ்டப்பட்டு உருவாக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இதுலேயே வந்து இன்னும் வந்து நிறைய நிறையா இதில் வந்து நிறையா யூஸ் பண்ணலாம். எப்படி அப்படின்னா இப்போ நான் வந்து கோர்ஸ் 2 அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கலாம். மேபி நான் இதை வந்து காப்பியே பண்ணிக்கிறேன். நான் அதை காப்பி பண்ணிட்டு நான் என்ன பண்ணலாம், கோர்ஸ் 2 அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒன்று உருவாக்கலாம், ஓகேவா? கோர்ஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு வேரியபிளை செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஜாவா ஸ்கிரிப்ட் போட்டுட்டு அதே வந்து 999 அப்படின்னு நான் போடுறேன், ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து டேட்டா டைப் இருக்குது, கோர்ஸ் அப்படிங்கிற டேட்டா டைப் இருக்குது. அதனால என்னால் வந்து ஒரு இந்த மாதிரி வந்து கண்டிஷனாக என்னால் வந்து டைட்டில் அண்ட் எல்லாமே கேட்க முடியுது. அண்ட் ஈவன் என்னால் வந்து இதை எக்கோ பண்ண முடியும். எக்கோ பண்ணி இப்போ நான் வந்து கோர்ஸ் 2ஓட டைட்டிலை நான் வந்து எக்கோ பண்ணுறேன், ஓகேவா? பார்த்தீங்கன்னா JS அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் ஆகுது. நான் மேபி டாட் போட்டு இந்த இடத்துல வந்து ஒரு பிஆர் டேக் வேணால் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்ட மாதிரி இருக்கும். சேவ் பண்ண அப்படின்னா JS. இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம இந்த PHP கற்றுக்கும் போகும்போது நம்மக்கிட்ட வந்து இப்படி இவ்வளோ ஈஸியாக வந்து டேட்டா டைப் இருக்காது. இப்போ இந்த மாதிரி எங்கேயாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதாவது வந்து எக்கோ கோர்ஸ் 2 டைட்டில். இப்படி நீங்கள் வந்து இதை ஈஸியாக வந்து படிக்கவே முடியுது இல்லையா? ஸோ எவ்வளோ ஈஸியாக ஒரு டேட்டா டைப்பை நம்ம வந்து டிஃபைன் பண்ணுறோம். இந்த கிளாஸுங்கிறது நம்ம டேட்டா டைப்போட ஒரு ப்ளூ பிரிண்ட்டு, ஓகேவா? உள்ளே என்னென்ன செட்டிங்ஸ் இருக்கணும், உள்ளே என்னென்ன டைட்டில் இருக்கணும், உள்ளே என்ன ப்ரைஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்பர்ட்டியோட ப்ளூ பிரிண்ட், ஓகேவா? இப்போது நம்ம வந்து நியூ கோர்ஸ் அப்படின்னு கொடுக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டிஸ், இந்த செட்டிங்ஸ் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா இந்த வேரியபிள் உள்ளே போய் ஸ்டோர் ஆகிக்குது, ஓகேவா? இந்த வேரியபிள் உள்ளே போய் ஸ்டோர் ஆகி அது வந்து ஒரு டேட்டா டைப் மாதிரி கிரியேட் ஆயிடுது. ஸோ இப்போது அந்த செட்டிங்கில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வந்து செட் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ இதான் வந்து பேசிக்காக வந்து Classes. இப்போது நீங்கள் கேட்கலாம், ஓகே கிளாஸ் இது ஓகே, ஆப்ஜெக்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கலாம். இப்போது இந்த நம்ம எப்போ வந்து ஒரு வேரியபிளில் நம்ம உருவாக்குன புது டேட்டா டைப் இருக்குல்ல, நம்ம ஸ்ட்ரிங்கு நம்பர்ஸ்லாம் விட்டுருக்கேன், நம்ம ஓனாக உருவாக்கணும் இல்லையா? கிளாஸ் இந்த ப்ளூ பிரிண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம ஓனாக ஒரு டேட்டா டைப்பை உருவாக்கணும். அந்த டேட்டா டைப்போட செட்டிங்ஸை நம்ம எப்போ வந்து இதில் சேவ் பண்ணுறோமோ, எப்போ ஒரு வேரியபிளை சேவ் பண்ணுறோமோ அப்போ அந்த வேரியபிள் வந்து ஆப்ஜெக்டாக மாறும், ஓகேவா? எப்படி வந்து நம்ம ஒரு அரே எப்படி நம்ம டிக்ளேர் பண்ணுவோம், அரே அப்படின்னு போட்டுட்டு நம்ம ஒரு வேரியபிளுக்கு ஒரு நேம் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி பண்ணுவோம், கரெக்டாக? எப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிள், இந்த மாதிரி வந்து பிராக்கெட்ஸ் உள்ள போடும்போது நார்மலாக இருக்க இந்த வேரியபிள் வந்து அரேவாக மாறுது, கரெக்டாக? அதே மாதிரி தான் எப்போ நம்ம வந்து நம்மளே ஓனாக உருவாக்கின ஒரு டேட்டா டைப், ஓகேவா? ஒரு டேட்டா டைப்பை வந்து ஒரு வேரியபிள் உள்ள நம்ம ஸ்டோர் பண்ணுறோமோ அந்த டைமில் வந்து அது வந்து ஆப்ஜெக்டாக மாறும். இப்போ ஆப்ஜெக்ட் பார்க்கறதுக்கு வந்து வித்தியாசமாலாம் இருக்காது. இப்போ நான் வந்து அதை பிரிண்ட் பண்ணுறேன், ஆப்ஜெக்ட் வந்து பார்க்கறதுக்கு ஒரு அரே மாதிரி தான் இருக்கும் பாருங்களேன். இப்போது எந்த ஆப்ஜெக்டை பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னா கோர்ஸ் 2 அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் நான் வந்து பிரிண்ட் பண்ணுறேன். பார்த்தீங்களா, கோர்ஸ் அப்படின்னு கோர்ஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, ஓகேவா? கோர்ஸ் ஆப்ஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசோசியேட்டிவ் அரே மாதிரி தான் இருக்குது. பட் அது எங்கேருந்து வருது அப்படின்னா நம்ம உருவாக்குன கிளாஸ்லேருந்து வருது, ஓகேவா? கிளாஸுங்கிறது ஜஸ்ட் ஒரு ப்ளூ பிரிண்ட் தான் நம்ம டேட்டா டைப்புக்கு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நியூ கோர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணும்போது, நியூ கோர்ஸ் அப்படின்னு பண்ணும்போது என்ன ஆகுது, புதுசாக வந்து ஒரு செட்டிங், ஓகேவா? புதுசாக வந்து நம்ம இந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து அடிப்படையாக வச்சுக்கிட்டு ஒரு செட்டிங்ஸ் ஃபுல்லாக வந்து இந்த வேரியபிளில் போய் ஸ்டோர் ஆகிக்குது. அதுதான் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறோம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு பேர் தான் ஆப்ஜெக்ட், ஓகேவா? இப்போ இந்த ஆப்ஜெக்ட் உள்ள நம்ம வந்து உள்ளே இருக்கிற செட்டிங்ஸ் படி டைட்டிலு இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறோம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் என்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணி, இப்போ நம்ம இங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, இப்போ இதெல்லாமே வந்து ஒரு ஆப்ஜெக்ட் தான். இப்போ because இந்த கோர்ஸ் 2 அப்படிங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட். ஸோ அது உள்ளே இருக்கிற செட்டிங்ஸை நம்ம மாற்றுறோம், அது உள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம மாற்றுறோம். ஸோ இப்போ இது எல்லாமே ஆப்ஜெக்ட்டு, நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் தான் எக்கோ பண்ணுறோம். ஸோ ஒரு இங்கே கூட ஒரு ஆப்ஜெக்ட் தான் நம்ம வந்து பிரிண்ட் பண்ணுறோம்.
பார்த்தீங்கன்னா கோர்ஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி அது தெளிவாக காட்டிடும். அது என்ன சொல்லுது அப்படின்னா, நான் கோர்ஸ் அப்படிங்கிற இந்த ப்ளூ பிரிண்டோட ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஓகேவா? ஸோ இப்போ இதில் என்ன யூஸ் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து எத்தனை கோர்ஸை வேணால் உருவாக்கலாம். ஓகேவா? அது வந்து நம்மளால் வந்து சிம்பிளாக படிக்க முடியும். ப்ளஸ் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து என்ன மாதிரி கிளாஸை வேணால் உருவாக்கலாம். நமக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து எப்படி வரும் அப்படின்னு சொல்ல போனால், நமக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் டேட்டா பேஸ் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டோட நேம் என்ன, ஒரு ஸ்டூடெண்ட்டோட ஏஜ், இந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் ஒரு ப்ளூ பிரிண்ட் வந்து ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த செட்டிங் ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ஈஸி. கரெக்டாக? இந்த மாதிரி வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து எக்கோ பண்ணலாம், சிம்பிளாக அதை வந்து யூஸும் பண்ணலாம். ஸோ இதான் வந்து ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஜாபை வந்து இந்த மாதிரி வந்து வேரியபிள்ஸ் அப்படின்னு இந்த வேரியபிள்ஸ், இந்த ஸ்ட்ரிங்ஸ், இந்த அரே அதுக்குள்ளேயே வச்சுக்காம நமக்கு வந்து நம்ம ஜாபை வந்து ரொம்ப சிம்பிள் ஆக்கும். அதனால தான் வந்து இப்படி வந்து ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் தான் எப்பவும் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து லைட்டாக குழப்பலாம், இன்னும் சரியாக புரியாமல் இருக்கலாம். பட் இன்னும் வந்து இந்த ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங்கில் நிறையா டாபிக்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பட் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிளாஸ் அப்படிங்கிறது ஒரு ப்ளூ பிரிண்ட். ஓகேவா? நம்ம ஒரு டேட்டா டைப் உருவாக்குறோம், அந்த டேட்டா டைப்போட ப்ளூ பிரிண்ட், அந்த ப்ளூ பிரிண்ட் உள்ள செட்டிங்ஸு, ப்ராப்பர்ட்டிஸு இது எல்லாமே இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம வந்து எப்போ வந்து ஒரு வேரியபிள் உள்ள நியூ கோர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம உருவாக்குன டேட்டா டைப்பை நம்ம எப்போ வந்து சேவ் பண்ணுறோமோ, அந்த செட்டிங்ஸ் எல்லாமே சேவ் பண்ணுறப்போ அப்போ நார்மலாக இருக்கிற வேரியபிள் வந்து ஆப்ஜெக்டாக மாறும். ஸோ இதுதான் வந்து ஆப்ஜெக்ட். அதுக்கப்புறம் அது உள்ளே வந்து நம்ம என்ன வேணால் பண்ணலாம், அது உள்ளே இருக்கிற விஷயத்தை எக்கோ பண்ணலாம், சேஞ்ச் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதான் இப்போதைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
Audio Jungle.